இதெல்லாம் எங்க அப்பா அம்மா கல்யாணத்து போது வாங்கின கண்ணாடி.
ஓ!
It's a brass finish, அதை வச்சிருக்கோம்.
ம்ஹ்ம்.
அப்புறம் பிரபை, இது கோவில்ல வந்து பெருமாளுக்கு திவ்யமங்கள விக்கிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய பிரபை. இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு state. These are two doors. இது வந்து அகெயின் உதய்பூர் பக்கம், ஜோத்பூர் பக்கம் பழைய வீட்டிலேருந்து உடைக்கும் போது எடுக்கப்பட்ட கதவு, அப்படியே அதை ஃபிக்ஸ் பண்ணிருக்கோம்.
ம். ம்.
இங்கே மேலே வந்து ஒரு படம், அது வந்து ரங்கநாதர் பெரிய பெருமாள்னு பேர். இந்த இடத்துல ஸ்ரீனிவாசர், பத்மாவதி தாயார். எங்களுக்கெல்லாம் ஆச்சாரிய சிரேஷ்டர், ஆச்சாரிய சார்வபௌமன்னு ராமானுஜர் வழியில வந்த ஒரு பிரசித்தமான ஆச்சாரியன் சுவாமி வேதாந்த தேசிகன்னு பேரு.
இப்போ பொதுவா சொல்வாங்க, விளக்குனா ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு தான் இருக்கும். 2 விளக்கு இருக்கு. அது
அது ஒரு ஒரு ஆத்துல ஏத்துறது அந்த அதான் நான் சொல்றேன், சிலது வந்து பரம்பரையில மாறும். பொதுவா நிறைய வீடுகள்ல ஒத்த விளக்கு ஏத்துறதுங்கிறது வழக்கம், ஒரு முகம் ஒரு விளக்கு. சில பேர் ஆத்துல ரெண்டு விளக்கு ஏத்துறது ஒரு வழக்கம் உண்டு. அது அவரவர்கள் இதுல வந்து ரொம்ப நம்ம நுட்பமா பார்க்காம அவங்க குடும்பத்துல என்ன பெரியவங்க சொல்லியிருக்காங்களோ அதுல வருதும் ஒரு பரம்பரை. ஸோ நமக்கு வேதம், வேதாந்தம், இதிகாச புராணங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து நம்ம பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காளோ. ஸோ நம்ம ஆத்துல ஒரு ஜோடி விளக்கு ஏத்துறது. ரோமாஞ்சமனே கன கஞ்சுகமு ராம பக்துடனு முద్ర பிள்ளையு ராமநாமமனே వరఖడ్గ మీ వీరాజిల్లునయ్య త్యాగరాజునికే బంటు రీతి కోలు.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.
ஆஹா, நோ காம்ப்ரமைஸ். உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.
வாங்க பவித்ரா.
Okay sir. செம்ம. கீழ பார்க்கும்போது ஒரு டிவைன் மோடா இருக்குன்னா, மேல வந்து ஒரு மாதிரி லைப்ரரி அந்த மாதிரி ஒரு செட்டப் இருக்கு. ரொம்ப அழகா இருக்கு சார். அண்ட் இங்கேயுமே ஒரு கண்ணாடி இருக்கு.
இதெல்லாம் எங்க அப்பா அம்மா கல்யாணத்து போது வாங்கின கண்ணாடி.
ஓ!
It's a brass finish, அதை வச்சிருக்கோம்.
ம்ஹ்ம்.
அப்புறம் பிரபை, இது கோவில்ல வந்து பெருமாளுக்கு திவ்யமங்கள விக்கிரகத்தை சுற்றி இருக்கக்கூடிய பிரபை. இது ஒன்று ஒன்று ஒரு ஒரு ஸ்டேட்டு. இந்த வால் பிளேட்ஸ் பார்த்தேன்னா ஒன்று வந்து பட்டச்சித்ரா ஃப்ரம் ஒடிசா, ஒன்று வந்து பேப்பர் மேஷ் ஃப்ரம் காஷ்மீர், ஒன்று வந்து இது கலம்காரி ஃப்ரம் ஆந்திரா, ஒன்று வந்து இது பேர் என்ன, செரியால் ஆர்ட்.
ம். ம்ஹ்ம். ம். ஓகே. ம் ம்
ஸோ ஒரு ஒரு இடத்துலேருந்து கோண்டு பெயிண்டிங்னு இதெல்லாம் ஒரு ஒரு இடத்துலேருந்து ஒரு வால் பிளேட்டுக்காக.
ம் ம். ஓகே. ஸோ எல்லாமே நீங்க தான் பார்த்து வாங்கிட்டு வருவீங்களா சார்? இல்ல வீட்ல எல்லாருக்குமே அந்த ஒரு இது?
யா, ஸோ என் ஒய்ஃப் வந்து she has a good taste, but ரொம்ப சாமான் வேண்டான்னு நினைப்போவோ, நானும் வேண்டான்னு தான் நினைப்பேன். பட் ஆனால் இந்த ஆர்ட் ஒர்க்கில் மட்டும் I have a weak, that's my limitation or வீக்னஸ்னு வச்சுக்கோங்க.
ம்ஹ்ம்.
ஸோ ஒரு ஆர்ட் ஒர்க்னா உடனே வாங்குறது ஒரு வழக்கம்.
Super, super sir.
Yeah,
So இந்த இடம் ரொம்ப என்னது இது எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்குன்னா, இந்த ஹோட்டல் செட்டப்ஸ்லாம் நாங்க பார்த்துருக்கோம் பெரிய பெரிய ஹோட்டல்ல. அண்ட் இந்த இடமும் ரொம்ப அழகா இருக்கு. ஸோ இது எப்படி சார் நீங்க?
this is some green space. இப்போ நம்ம வீட்டிலெல்லாம் வந்து நமக்கு ஒரு பாசிட்டிவ் ஃபீலிங் கொடுக்கறதே க்ரீனரி தான். நாங்கள்லாம் பெங்களூரில், though we are Tamil speaking ஆஸ்திகாஸ், ஒரு கிட்டத்தட்ட ஒரு 80-100 வருஷமாக பெங்களூர்லேயே இருந்ததுனால பெங்களூரில் செடி இருந்த போதும் பார்த்துருக்கோம் நாங்கள்.
ம். ம்.
ஸோ அதனால இப்போ நம்ம வீட்டுக்குள்ளே எப்படி லிமிட்டட் ஸ்பேஸில் எப்படி பண்ண முடியும், அதுக்கு எப்படி நேச்சுரல் லைட் கொண்டு வர முடியும், அதுக்கு எப்படி செடிகள் இருக்க முடியும் அப்படிங்கிறதுல எண்ணத்தில் தான் பண்ணோம். So this is that space.
super.
These are two doors. இது வந்து அகெயின் உதய்பூர் பக்கம், ஜோத்பூர் பக்கம் பழைய வீட்டிலேருந்து உடைக்கும் போது எடுக்கப்பட்ட கதவு, அப்படியே அதை ஃபிக்ஸ் பண்ணியிருக்கோம்.
ம். ம். Okay.
So they're all not usable doors. இப்போ இந்த காலத்தில் இப்படி யூஸ் பண்ண முடியாது.
ம்ஹ்ஹ்ம்.
இது ஒரு சும்மா ஒரு ஆர்ட் ஃபார்ம்க்காக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது.
ஓகே. இது ஒரு குட்டி கார்டனிங்னே சொல்லலாம்ல. என்னென்ன என்னென்ன பிளான்ட்ஸ் சார் வச்சிருக்கீங்க?
Oh, I don't know the plants name. These are ferns.
Okay.
இது வந்து maybe some, I don't know what's the name of the பிளான்ட்லாம் எனக்கு தெரியல.
ம். ம்.
ஸோ ஜென்ரலி நம்ம கார்டனர் வந்து she'll send some photos, you can choose.
ம். ம்.
அவ்வளோதான், நான் அவ்வளோதான் பண்ணுவேன். ஏன்னா அவங்களுக்கு தெரியும் எவ்வளோ லைட் போகிறோம் இது வளர்கிறதுக்குன்னு, அவங்களுக்கு தான் இந்த நாலேஜ் இருக்குது.
ம்.
நான் ஏதோ எனக்கு வேணுங்கிற செடியை எடுத்துட முடியாது இல்லையா?
ம்.
ஸோ நான் சும்மா சூஸ் பண்ணி அவங்க கொடுக்கறத சூஸ் பண்ணி கொடுப்பேன். Ferns is something that I know. Yeah,
Okay, okay, okay. Nice, nice. எல்லாருக்குமே ரொம்ப மன நிம்மதி தரக்கூடிய ஒரு இடம் பூஜை அறை. ஸோ ரொம்ப ப்ளசன்டபுளாக இருக்குது சார். ஸோ அப்படியே சொல்லிடுங்க.
இங்கே மேலே வந்து ஒரு படம், அது வந்து ரங்கநாதர் பெரிய பெருமாள்னு பேர். இந்த இடத்துல ஸ்ரீனிவாசர் பத்மாவதி தாயார். இங்கே வந்து யோக நிருசிம்ஹன் அமிர்தபலவல்லி தாயார் சோளிங்கர். இது எங்கள் குலதெய்வம் உப்பிலியப்பன்னு பேர்.
ம்.
தன்னொப்பார் இல்லப்பன்னு இருக்கக்கூடிய உயர்ந்த க்ஷேத்திரம் கும்பகோணத்துக்கிட்ட இருக்கு.
ம்ஹ்ம்.
ஆழ்வார் கொண்டாடின ரொம்ப உயர்ந்த திவ்யதேசம். பெருமாளுக்கு அங்கே அந்த அழகுக்கு மிஞ்சி யாரும் இல்லை, அவ்வளோ உப்பிலியப்பன். இங்கே வரதராஜன் எம்பெருமான், அப்புறம் கீழே வந்து குருவாயூரப்பன், இந்த இடத்துல வந்து எங்களுக்கெல்லாம் ஆச்சாரிய சிரேஷ்டர், ஆச்சாரிய சார்வபௌமன்னு ராமானுஜர் வழியில வந்த ஒரு பிரசித்தமான ஆச்சாரியன் சுவாமி வேதாந்த தேசிகன்னு பேரு.
ம்.
இது பெருமாள் மண்டபம், கோவில் ஆழ்வார். அங்கே வந்து பாம்பு பெட்டின்னு பேர். அதில் வந்து பெருமாள், அப்புறம் வந்து படியில் வந்து தாயார் இருப்போம். அப்புறம் அங்கே வந்து கண்டை, கண்டைனா மணின்னு அர்த்தம். அதில் வந்து ஒரு பக்கம் கீழே தேசிகன் எழுதியிருப்பார், மேலே நிருசிம்ஹன், லக்ஷ்மி நிருசிம்மன், கங்காஜலம். அப்புறம் இது வந்து இங்கே வந்து தொட்டில் இருக்கக்கூடிய கிருஷ்ணர், பாஷ்யக்காரர் ராமானுஜர். அப்புறம் பொதுவாக ஆராதனத்துக்கு யூஸ் பண்ணுற கண்டை, சங்கு சக்கர வழக்கு.
ம்.
அப்புறம் அங்கே இருக்கக்கூடியது ஒரு சின்ன அஷ்டலக்ஷ்மி சொம்பு.
ஓகே.
அப்புறம் தாயார் அங்கே இருக்கா. இப்போ அர்ச்சனை பண்ணணும்னா அங்கே இருக்கக்கூடிய தாயார் மகாலட்சுமி.
ம்.
2 விளக்கு இருக்குது.
ம்.
ஸோ இதுதான் நம்ம சன்னதி.
ஓகே. ரொம்ப அழகா இருக்கு சார். இப்போ பொதுவா சொல்வாங்க, விளக்குனா ஒரு காமாட்சி அம்மன் விளக்கு தான் இருக்கும். 2 விளக்கு இருக்கு. அது
அது ஒரு ஒரு ஆற்றுல ஏற்றுறது அந்த அதான் நான் சொல்கிறேன், சிலது வந்து பரம்பரையில் மாறும்.
ம். ம்.
பொதுவாக நிறைய வீடுகளில் ஒத்த விளக்கு ஏற்றுறதுங்கிறது வழக்கம், ஒரு முகம் ஒரு விளக்கு.
ம். ம்.
சில பேர் ஆற்றுல 2 விளக்கு ஏற்றுறது ஒரு வழக்கம் உண்டு. அது அவரவர்கள் இதில் வந்து ரொம்ப நம்ம நுட்பமாக பார்க்காம அவங்க குடும்பத்தில் என்ன பெரியவங்க சொல்லியிருக்காங்களோ அதில் வருதும் ஒரு பரம்பரை. ஸோ நமக்கு வேதம், வேதாந்தம், இதிகாச புராணங்கள் அப்படின்னு ஒரு பக்கம் இருந்தாலும் இன்னொரு பக்கம் வந்து நம்ம பெரியோர்கள் என்ன சொல்லியிருக்காளோ. ஸோ நம்ம ஆற்றுல ஒரு ஜோடி விளக்கு ஏற்றுறது வழக்கம்.
ஓகே. ஸோ உங்ககிட்ட உங்க குலதெய்வம் பத்தி சொல்லுங்க சார். ஏன்னா
அது வந்து கும்பகோணத்துக்கிட்ட இருக்கக்கூடிய க்ஷேத்திரம், ரொம்ப பிரசித்தமான க்ஷேத்திரம். 108 திவ்யதேசங்கள்ல ஒன்றும் சோழ நாட்டு திவ்யதேசம். திருவிண்ணகர் அப்படின்னு பேரு. விண்ணகர், வியோமபுரி, அதாவது ஸ்வர்க்கத்தை பரமபதத்தை ஒத்திருக்கக்கூடிய திவ்யதேசம். பெருமாள் வந்து பூமாதேவியை மணக்க வேண்டும் என்பதற்காக மார்க்கண்டேய மகரிஷி கிட்ட பிரார்த்தித்து பூமா என்கின்ற பெண்ணை மணந்த க்ஷேத்திரம். அவருக்கு ஒப்பு கிடையாது, மேட்சே கிடையாது, ஒப்பில்லா அப்பன்.
ம்.
அதே சமயத்துல உப்பு இல்லா அப்பன். ஏன்னா அந்த க்ஷேத்திரத்துல பிரசாதத்துல உப்பு சேர்க்க மாட்டான்.
ம். ம்.
ஏன்னா அப்பா வந்து பெண்ணை கொடுக்கும்போது சொன்னார், என் பொண்ணுக்கு வந்து எவ்வளவு உப்பு சேர்க்கணுங்கிறது கூட தெரியாது அப்படின்னு.
ம். ம்.
அதுக்கு என்ன, நான் உப்பு இல்லாமே இருந்துட்டு போறேனேன்னார் பெருமாள். அதனால உப்பில்லா அப்பன், ஒப்பில்லா அப்பன், ரொம்ப வசதியான க்ஷேத்திரம் ஒப்பிலியப்பன்.
ரொம்ப அழகா சொன்னீங்க சார். இப்போ வந்து எல்லாருடைய வாழ்க்கையில வந்து கடவுள் நிகழ்த்திய ஒரு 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 நிகழ்ச்சின்னே சொல்வாங்க. என்னோட வாழ்க்கையில இந்த ஒரு விஷயம் நடந்தா இதுக்கு பின்னாடி கண்டிப்பா என்னோட கடவுள் இருக்காங்கன்னு நினைப்பாங்க. ஸோ அந்த மாதிரி உங்களோட வாழ்க்கையில நீங்க எக்ஸ்பீரியன்ஸ் பண்ண ஒரு விஷயம்.
நான் இது நிறைய தடவை சொல்லியிருக்கேன். பட் ஒரு மிராக்கிள் அப்படிங்கிறத விட பகவான் நம்ம ஆசையை பூர்த்தி பண்ணி வைப்பார். நான் பாம்பேல இருக்கும்போது 2010-11 வாக்கில் ராமாயணத்தை பற்றி ஏதோ எழுதியிருந்தேன், ரிசர்ச் பண்ணியிருந்தேன். அப்போ எனக்கு ராம்சரித் மானஸ்னு துளசிதாசர் எழுதின கிரந்தம் என்கிட்ட இல்லை அப்போ.
ம். ம். ம்.
ஆனால் அதுலேருந்து எனக்கு அர்ஜென்ட்டாக ஏதோ ஒன்று ரெஃபரன்ஸ் எடுக்கணும், இல்லை.
ம். ம்.
அப்போது ராத்திரி 11 மணி நான் வந்து பெருமாள் கிட்ட நினைச்சேன், ஐயோ இது என்னது அந்த புக் இல்லாமல் இருக்கே, அது அந்த சமயத்தில் நமக்கு வேணுமே அப்படின்னு. கார்த்தால ஒரு 5, 5:15க்கு நான் வந்து 7:30 மணிக்கு ஆஃபீஸ் கிளம்பணும். 5, 5:15க்கு எனக்கு டோர் பெல். நான் வந்து மாட்டுங்கால இருக்கும்போது தேசிக சபான்னு ஒரு சபா, எனக்கு அடைக்கலம் கொடுத்த சபா. அங்கே வந்து கதவு தட்டினா யாருன்னா, எங்க நான் இருந்த வீட்டுக்கு மேலே இருந்த டாக்டர் வரதாச்சாரின்னு இருந்தார். அவரோட வைஃப் பேர் ஜமுனான்னு பேரு. வெரி வெரி என்டர்பிரைசிங் லேடி, ரொம்ப நல்லா பேசுவா மாமி. 5:30 மணிக்கு கார்த்தால ஏதோ நான் ஊர் கிளம்பிட்டு இருக்கேன். நேற்று ராத்திரி நான் வந்து I was cleaning his shelf, so I got this Ramcharit Manas book, take it. நான் 11 மணிக்கு ராத்திரி யோசித்தேன். 5:30 மணிக்கு கார்த்தால கதவை தட்டி அந்த ராம்சரித் மானஸ் எங்காத்துக்கு வந்தது. ஸோ இது வந்து இப்போ நம்ம மிராக்கிள்னா நம்ம இந்த படங்கள்லாம் பார்த்து அப்படியே அப்படியே ஆகாசத்துலேயே டமால் டுமி சி ஏதோ ஒன்று நம்ம மனசுல வச்சுட்டு இருக்கோம். பெருமாள் யார் மூலமாகவும் நடத்தி கொடுக்குறாரு பாருங்க, அதுதான் பெருமாளோட அனுகிரகம்ங்கிறது.
Super sir. And வந்து நீங்கள் ஒரு சிறந்த ஆன்மீக பேச்சாளர். நீங்கள் வந்து நிறைய விஷயங்கள் பேசி நாங்கள் கேட்டிருக்கோம், நாங்கள் அதை வந்து ஃபீல் பண்ணியிருக்கோம். இப்போது ஆஃப் கேமரா இருக்கும்போது நீங்கள் வந்து ஒரு சுவாமி பாடல் வந்து பாடினீங்க, ரொம்ப நல்லா இருந்தது. ஸோ எங்களுக்காக ஒரு சாமி பாடல் சார்.
ரோமாஞ்சமனே ఘన కంచుకము రామ భక్తుడను ముద్ర బిళ్ళయు రామనామమనే వరఖడ్గ మీ వీరాజిల్లునయ్య త్యాగరాజునికే బంటు రీతి కోలు వీయవయ్య ராமா பண்டு ரீதி கோலு. பண்டு ரீதி கோலுன்னு தியாகராஜர் தமிழகத்தில் வாழ்ந்த ஒரு பெரிய மகான், ராமர் மேல பாடின ஒரு பாடல்.
ரொம்ப ரொம்ப சிறப்பாக இருந்தது சார். இப்போ வந்து வீட்டில் பெண்கள் எல்லாருமே விளக்கேற்றும் முறைகள் அதெல்லாம் சில பேருக்கு நீங்க
எல்லாம் என் ஒய்ஃப் தான் பார்த்துக்கிறா. ஆமாம்மா, அவ தான் விளக்கெல்லாம் ஏற்றுவோ, கோலம் போட்டு அதெல்லாம் அவ தான்.
Okay sir. So இப்போ வந்து வீட்டில் ஒரு சில சிலைகள்லாம் வைக்கக்கூடாது அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதோட பின்னணி என்ன?
சி பெருமாள் சன்னதி கிட்ட நம்ம எந்த இடத்துல பெருமாள் சன்னதின்னு நான் சொல்றேன், நான் வந்து ஒரு வைஷ்ணவனாவே வளர்ந்ததுனால இப்போ சுவாமி சன்னதி நிறைய பேர் நிறைய தேவதைகளை ஆராதனை பண்ணி வச்சுட்டு இருக்கா.
ம் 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 ம்
நல்ல சிறந்த பக்தி, அதுல குறைபாடே இல்லை.
ம்
ஆன வரைக்கும் பெரியோர்கள் ஆராதித்த விக்கிரகங்கள், இப்போ ஸ்மார்த்தாள்னா பஞ்சாயத்தனம்னு வச்சுப்பா, பஞ்சாயத்தன பூஜைன்னு, வைஷ்ணவான்னா சாலகிராமம், அதோட வச்சுக்கிறது.
ம்
ஏன்னா சந்நிதிக்குள்ள எவ்வளோக்கு எவ்வளோ கம்மியாக வச்சுக்கிறோமோ அதை உங்களுக்கு அடுத்த ஜெனரேஷனுக்கு பாஸ் பண்ணுறது ஈஸி. இப்போ நான் வெளியிலெல்லாம் இந்த ஆர்டிஃபேக்ட் வச்சிருக்கேன், எனக்கு ஒரு பொண்ணு இருக்கா, நாளைக்கு இப்போ அந்த கதவை நான் போட்டுடுறேன், யார் கேட்க போறா, போடட்டும். See these are all things which இப்போ வால் பிளேட் வச்சிருக்கேன், அப்பா எனக்கு வால் பிளேட்டே பிடிக்கல, போட்டால் அந்த ஆர்டிசனோட ஹார்ட் ஒர்க்குன்னு ஒன்று இருக்குது, அது யார் கைக்கோ போகிறது போட்டுடுறா.
ம் ம் ம்
ஆனால் பெருமாள் விக்கிரகங்களை போடுறது நல்லதில்லை. ஏன்னா இப்போ எல்லாரும் அப்பா அம்மா போயிட்டான்னா சொத்து எடுத்துன்னு போயிடுவா, பெருமாள் விக்கிரகத்தை யார் எடுத்துன்னு போவா?
ம்
ஸோ அதனால வந்து டீக்ளட்டர் பண்ணி வச்சுக்கிறது பெட்டர். அதில் உங்கள் பெரியோர்கள், இப்போ நான் இந்த விக்கிரகத்தை வச்சுக்கலாம்னு சொன்னான்னு வச்சுக்கோ, நான் இப்போ சொல்கிறேன் இந்த விக்கிரகம் வச்சுக்கலாம், உடனே 10,000 கமெண்ட் வரும், ஏன் அந்த விக்கிரகத்தை வேண்டான்னு சொல்லிட்டார்.
ம் வேண்டாம்.
நான் என்ன சொல்றேன், உங்க பெரியோர்கள் எதை ஆராதனை பண்ணின்னு வந்திருக்காரோ இன்னும் ரொம்ப ஆட் பண்ணாம அதை சிரேஷ்டமா பாதுகாத்துன்னு வாங்க போறோம்.
ம். Okay sir. So இப்போ நிறைய பேருக்கு வந்து பூஜை அறை செப்பரேட்டா ஒண்ணு இல்லைனாலுமே அவங்க அவங்களோட கிச்சன் ஸ்பேஸ்லேயே கொஞ்சம் சின்னதா ஒரு பூஜை அறை வச்சுக்கலாம்.
ஜம்முன்னு வச்சுக்கலாம்.
ஆமா.
ஸோ பூஜை அறைன்னு தனியா இருக்கணுங்கிறதெல்லாம் இல்லை.
ம்.
நான் தான் சொன்னேனே, பெருமாள் வந்து ஒரு சின்ன மஞ்சப்பிடியில கூட இருப்பார்.
ம்.
அவருக்கு அவரோட அனுகிரகங்கிறது அது வேற லெவல். அவர் வந்து இந்த இடத்துல தான் இருப்பேன், நான் வந்து 7 ஸ்டார் ஹோட்டல்ல 8th ஃப்ளோர்ல தான் இருப்பேன்லாம் சொல்ல மாட்டார் அவர்.
ம்.
அவர் வந்து அந்த ஏழையின் அந்த ஒரு சின்ன குந்துமணியில கூட இருப்பார்.
ஓகே.
ஸோ அதை நீங்க ஒழுங்கா க்ளீனா வச்சுக்கோங்க.
ம்.
என்னோட பாயிண்ட் எப்பவுமே நான் உபன்யாசத்துலேயும் சொல்லுவேன். ஜென்ரலி உபன்யாசத்துல இந்த டாபிக்லாம் வராது, நான் டிஸ்கஸ் பண்ணுவேன். குப்பையை போடாதீங்கோ, ஏன்னா அது பூமி மாதா, எச்ச துப்பாதீங்கோ.
ம். ம்.
ஸோ இதெல்லாம் வந்து கிளென்லினஸ் is extremely important. அது நம்ம சிவிக் சென்ஸுங்கிறது இந்தியாவில் ரொம்ப ஜீரோ.
ம். ம்.
அப்படியே கோவிலுக்கு போயிட்டு வந்து மாலையை தூக்கி போடுறது, அப்படியே விபூதியை கொடுத்தா அந்த இடத்துலயே சவுத்துல தொடவுறது, அப்புறம் வந்து பொங்கலை சாப்பிட்டா அங்கே, what are we doing?
ம். ம்.
நம்ம கோவில் இல்லையா, நம்ம நாடு இல்லையா, க்ளீனாக நம்ம வீட்டை எப்படி வச்சுக்கிறோமோ அப்படி தானே நாட்டை வச்சுக்கணும். அவ்வளோ ஆஸ் சிம்பிள் அஸ் that.
இப்போ பூஜை அறையில இந்தந்த கடவுள் இருந்தா போதும். என்னென்ன?
அதுதான், இதெல்லாம் நான் சொல்லவே மாட்டேன். ஏன் தெரியுமோ? ஏன்னா இப்ப நான் ஏதோ ஒரு தெய்வத்தை சொல்றேன்னு வச்சுக்கோ, அப்ப இந்த தெய்வம் வேண்டாமா கூடாதான்னு கேட்பா.
ஆ.
ஸோ இது வந்து ஹிந்து மதத்துல ஒரு பரமாத்மாவை எவ்வளவோ ரூபங்கள்ல நாமங்கள்ல சொல்லி ஆராதனை பண்றது வழக்கம்தான்.
ம். ம்.
இப்ப வைஷ்ணவர்களாக இருக்கக்கூடியவர்கள் பெரும்பாலும் பெருமாள் தாயாரை மட்டும் வச்சுப்பா. இப்போ ஒரு பாஷ்ய ராமானுஜர் தேசிகன் இந்த மாதிரி ஒரு வழக்கம் உண்டு.
ம்.
ஸ்மார்த்தர்கள் பெருமாளையும் வச்சுப்பா, சிவபெருமானையும் வச்சுப்பா, நிறைய ஸ்மார்த்தர்கள். ஸோ அதனால அவரவர்கள் இஷ்டம் இதுல எல்லாம்.
ம்.
ஆனா எதை வச்சுக்கிறோ குறைச்சலா வச்சுக்கோங்கிற நான்.
ம். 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 ஆமா சார்.
முருகனை வச்சுன்னா முருகனை மட்டும் வச்சுக்கோ, ஒரே அதை மந்திரவாதி குகையா மாத்திராதீங்கோ,
ம். ஏன்னா எளிய மக்களுக்குலாம் நிறைய பொருட்கள் அவங்களால அஃபோர்ட் பண்ண முடியாதுல்ல. ஸோ அதனால.
வேண்டவே வேண்டாம். ஒரு சின்ன ஒரு படம், உங்களுக்கு முருகன் ரொம்ப பிடிச்சிருக்கு, முருகனோட படம் போறோம்.
ம். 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 ம்.
உங்களுக்கு சின்ன ஒரு தாயார் மகாலட்சுமி போட்டோ போறோம், அதை கிளீனா தொடச்சு பூ வச்சு ஒரு சின்ன விளக்கேத்தி பண்ண முடியுமே. எவ்வளவு மங்களகரமா அந்த இடம் இருக்கும்.
ம்.
எதையுமே நீட்டா வச்சுக்கோங்க, ரொம்ப ஜாஸ்தி சேர்க்காதீங்க அப்படிங்கிறது என்னோட மறுபடியும் மறுபடியும் நான் அந்த பாயிண்ட்டுக்கே வரேன் பாருங்க. டீக்ளட்டர் கிளீனா வச்சுக்கணும்.
Okay okay sir. So நீங்க ரொம்ப நாளா போகணும்னு நினைச்ச ஒரு ஸ்தலம், கோயில், ஒரு இடம்னா?
பெருமாள் என்ன எல்லா ஸ்தலத்துக்கும் கூட்டுன்னு இருக்கார்.
ம். ம்.
அவரோட அனுகிரகம் வந்து ரொம்ப அபரிமிதமானது. எங்க ஆச்சாரிய கட்டாட்சத்துல நிறைய ஸ்தலம் நான் போகணும்னு நினைச்சிருப்பேனான்னு கூட தெரியல. நிறைய தடவை ஒரே க்ஷேத்திரத்தை நிறைய தடவை சேவிச்சிருக்கேன். ஸோ அதெல்லாம் குறையே வைக்கல பெருமாள். நிறைய இன்னும் எனக்கு என்ன ஒரு செல்ஃபிஷ்ன்னு சொல்லுவா பாரு, இன்னும் நிறைய க்ஷேத்திரங்களுக்கு நான் அதே க்ஷேத்திரங்களுக்கு போய் பெருமாளை சேவிச்சுட்டே இருக்கணும். அந்த அலங்காரம் பண்ண பெருமாளை பார்த்துட்டே இருக்கணும்.
சூப்பர்.
பாரம்பரியமான சுவையான புது அறிமுகம் KTV True Value ப்ரோனடாயல்.
Aha, no compromise. உங்க சைடுலயும் எங்க சைடுலயும் it's a GT promise.
GT Holidays, South India's number one travel brand.
அப்பவும் இப்பவும் எப்பவும் சென்னை.
அதிரடி கலெக்ஷன், சரவெடி செலிப்ரேஷன்.